Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். முத்து மீனா எல்லாருமே அங்கே ரோஹிணி வீட்டுக்கு போயிடுறாங்க. வாங்க தம்பி வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல போகிறாங்க மனோஜை பார்த்து. ஆனால் டக்குன்னு வாயை கடிச்சிக்கிறாங்க. உள்ளே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசுகிறாங்க. அங்கே குளிர் நடுங்கிற மாதிரி அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. எங்கே அம்மா உளறிடுவாங்களோ, தம் புள்ள ஏதாவது சொல்லிடுவானோ அப்படின்னு அப்படியே பயத்திலே நிற்கிறாங்க, முள்ளு மேலே நிற்கிற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன தம்பி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கூட எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தீங்கல்ல, அங்கே ஒரு பொண்ணு ரோஹிணின்னு காமிச்சோம்ல. ஆமாம் தெரியும் சொல்லுங்கள். கிறிஷ் கூட அத்தைன்னு சொன்னானே. ஆமாம் அவங்க தான். இந்தா இந்த ஓடுகாலி இருக்கானே, இந்த ஓடுகாலி பொண்டாட்டி தான். இவன் வேலைக்கு போகலை. டே ஏன்டா அதை பற்றி இங்கே சொல்கிற அப்படிங்கிறாங்க மனோஜ். சும்மா இருடா, சொன்னால் எல்லாத்தையும் சொல்லித்தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க முத்து. அவன் பொண்டாட்டி ரோஹிணி ஓடி போயிட்டா, இவன் வேலைக்கு போகலைன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள தான் தேடி இங்கே வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்பாடா நல்ல வேளை எல்லா விஷயமும் தெரிஞ்சதே வந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சோம். நல்ல வேளை எதுவும் தெரியலை அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க ரோஹிணி அம்மா. இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கிறிஷ் வர்றாங்க. கிறிஷ் வந்து அத்தை உங்களுக்கு எங்கள் அத்தை வந்திருக்காங்க, அதை நான் காமிக்கட்டுமா அப்படின்னு மீனாத்த சொல்கிறாங்க. அப்படியா, என்னம்மா உங்கள் பொண்ணு வந்திருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்படியே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது கிறிஷ் வர்றாங்க. மீனா பக்கத்தில் வந்து ஆன்ட்டி எங்கள் அத்தை வந்திருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்னம்மா உங்கள் பொண்ணு வந்திருக்கா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாம்மா, எங்கே அவங்கள காமிங்களே பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா இப்போ தான் வெளியில் போனா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்பாடா என்ன பண்ண போறான்னு நினச்சமே அப்படின்னு ரோஹிணி நிம்மதி விடுறாங்க. அப்புறம் முத்து சொல்கிறாங்க, என்னம்மா நாங்கள் பார்க்க வர நேரம்லாம் உங்கள் பொண்ணை பார்க்க முடியாமல் போகுதே, அன்னைக்கு இப்படித்தான் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்தோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களாவே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டீங்க, ஏம்மா உங்கள் பொண்ணை நாங்கள் பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி பார்க்கலாமே, அவள் இப்போ வெளில போயிட்டாலே, இல்லையே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்ன உடனே கிறிஷ் இருந்துட்டு எங்கள் அத்தையை நான் ஃபோனில் ஃபோட்டோவில் காமிக்கிட்டா அப்படின்னு ஃபோனை போய் கேட்குறாங்க. இருடா இருக்கட்டும்டா, இப்போ எதுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்படியே மழுப்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மனோஜ் இருந்துட்டு, ஏன்டா நம்ம வந்தது என் பொண்டாட்டியை தேடி, அவங்க பொண்ணை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் பிரச்சனையை பேசுகிறதுக்கு அங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. உடனே அதான் சாக்குன்னு சொல்லிட்டு, சரிம்மா பரவாயில்லம்மா, நீங்கள் ஏதாவது கா காப்பி டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு ரோஹிணி அம்மா அப்படியே சமாளிக்கிறாங்க. மீனாவுக்கும் முத்துக்கும் ஏதோ அந்த அம்மா மறைக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு, இல்லைம்மா பரவாயில்லம்மா, நான் இவன் பொண்டாட்டியை தேடி வந்தோம், இந்த போட்டோவை பாருங்கள், இந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு தான் வந்திருக்காளாம், அதை தெரிஞ்சுட்டு தாம்மா இங்கே வந்தோம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா தெரிஞ்சால் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் அப்படியே அடக்கி வைக்க பார்க்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் ரெண்டு பேரும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்ன இது, இந்த அம்மா என்னமோ மறைக்குது அது மட்டும் தெரியுது அப்படின்னு நினைக்கிறாங்க. மனோஜ் புலம்பிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. வந்துட்டு அங்கே உள்ள கடைங்கள்லாம் தேடுறாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் யாராவது இந்த பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வர்றாங்க. தெரியலையே அப்படின்னு வெளியூர்காரவங்க சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே உள்ளூர்காரவங்க ஆமாம் பார்த்துருக்கமே, இந்த பொண்ணோட வீடு இங்கே தான் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோடு நிற்கிறாங்க முத்து மீனாவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரோஹிணி மாட்டுவாங்களா இல்லையாங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.